சற்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனியிலிருந்து தேனி பாலா மற்றும் ஐயனுடைய அற்புதமான பதிப்பில் நடந்தவை நடந்தவையாக அவர்களுடைய சாட்சியத்தோடு ஐயன் எனக்கு என்ன நடத்தினார் என்பதை மிக அற்புதமாக பேசும் இந்த அற்புத ஒரு பதிப்பிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோவையை சேர்ந்த வள்ளியம்மா அவங்களை பற்றிய அற்புதமான ஒரு நிகழ்வு தான். தன் வாழ்க்கையில் நடந்த அற்புதமான நிகழ்வுகளை உங்களுக்காக அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஐயனுடைய ஜீவ சமாதியில் நான் பார்க்கும்போது பதிவு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அட்டப்பாடிங்கிற இடத்துல கேரளால அவங்களுக்கு காடும் இருக்கிறது. சரிங்களா? இங்கே இருப்பாங்க, அங்கே இருப்பாங்க. குறைந்தது ஒரு 10 வருடங்களுக்கு முன்பாக, ஒரு நாள் ரெண்டு நாள்ல 10 வருடங்களுக்கு முன்பாக தனக்கு ஏற்பட்ட ஒரு நிகழ்வை இந்த 3 மாதத்திற்குள் ஐயன் எப்படி சரி செய்தார். நம்ம வீடியோ பார்த்திருக்காங்க, தயவு செஞ்சு கேளுங்க. என்னை கண்டுபிடிச்சு தேடி அந்த இடத்துல பதிவு வந்து எனக்கு கொடுக்குறாங்க, என்னுடைய இடம் இது நடந்தது ஐயா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? எவ்வளவு அற்புதமாக இருக்கும். என் அப்பனை பற்றி நினைக்க நினைக்க எனக்கு அப்படி ஒரு அற்புதம். அந்த அன்னதான கூடத்தில் அவங்க சொன்னதை கேட்டுட்டு போய் சாப்பிடும்போது அத்தனையும் அமிர்தமாக இருந்தது. அவங்க சொல்லியிருக்காங்க, ஐயா 10 வருஷத்துக்கு முன்னாடி கேரளாவில் நான் எப்பயுமே சொசைட்டிக்கு பால் ஊத்துவேன். காட்டில இருந்து ஸ்கூட்டி ஓட்டுற பழக்கம் எனக்கு உண்டு. அதுல போகும்போது விழுந்து எனக்கு பிரச்சனைகள் ஆயிடுச்சு. என் ஐயன் எப்படி சரி செய்தார் என்பதை தான் இந்த வீடியோல சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோ பார்த்துட்டு வந்து உங்களுடைய முடிவை சொல்லுங்க.
சற்குருவே சரணம் ஐயா, வணக்கம். கணக்கம்பட்டி சற்குரு பழனிசாமி சற்குருசாமி அவர்களுக்கு வணக்கம். ஐயா, எனக்கு உடம்புக்கு முடியாம நான் பால் கொண்டுட்டு கேரளாவில் எனக்கு தோட்டம், பால் கொண்டுட்டு சொசைட்டிக்கு போகும்போது நான் வண்டி கூட்டி ஓட்டுவேன். தண்ணி மழை லேசாக பேஞ்சிட்டு இருந்தது, குழி லேசாக தான் இருக்குன்னு வண்டி இறக்கிட்டு எனக்கு கீழே தள்ளிடுச்சு. எனக்கு உடம்புக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு, நரம்பு பூரா இதாயிருச்சு. எத்தனையோ வருஷம், 10 வருஷமா நான் உடம்புக்கு முடியாமையே இருந்தேன். போன கடவு பங்குனி உத்தரத்துக்கு பழனிக்கு வந்துட்டு இங்கே வந்திருந்தேன். எனக்கு வந்து உங்ககிட்ட பூசை 6 மணி பூசை நடந்துட்டு இருந்துச்சு. உங்களை வந்து பார்க்க முடியாம அந்த வேப்ப மரத்துக்கடியே படுத்துட்டேன். சாமி அங்க பூசை விட்டு போட்டு எங்கிட்ட வந்துட்டாரு. எங்கிட்ட வந்து இடுப்பை பிடிச்சி இழுத்து அந்த இந்த மண்டை வரைக்கும் அந்த நரம்பு எடுத்துட்டு போயிட்டாரு. அதுல இருந்து இப்ப இந்த 3 மாசமா நல்லா இருக்கிறேன். ஆச்சு பாத்தீங்களா? எனக்கு சக்குருக்கு காலடியே கிடக்கணும்னு நினைக்கிறேன். நான் அவர் போட்டா வச்சு அந்த தோட்டத்துல ஏதாவது இது பண்ணி கும்பிடணும்னு இருக்கிற கேரளாவில். நான் இருக்கிறது கோயம்புத்தூர் வடவள்ளி இடையர்பாளையம் கோவில் மேடு. ஆனா எனக்கு தோட்டம் கோட்டத்துறை ஆச்சு பார்த்தீங்களா, அட்டப்பாடி கோட்டத்துறை. அங்க ஏதோ ஒரு சின்ன ரூம்பு போட்டு அவரை வச்சு கும்பிடணும்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான் சாமி. எனக்கு நல்லா பண்ணி விட்டாரு. இதை பார்த்தவையும் கேட்டவையும் எல்லாம் வந்து அவருக்கு ஆல்ரெடி கிடங்கும். அவர் நல்லது செய்வாரு.
சத்குருவே சரணம்.
சத்குருவே சரணம். வணக்கம். நீங்க பார்த்திருப்பீங்க, வள்ளியம்மா அவங்களுடைய ஃபுல் ஹிஸ்டரியை சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நடந்தது உங்களுக்கு நடக்கும், நடக்காம போகாது இல்லையா? ஐயன் பண்ண விஷயங்கள் அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. என் தங்கச்சி என் கூட வருது, எங்க அத்தை இருக்காங்க, எல்லாருமே எங்களுக்கு இந்த நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. சரிங்களா? அற்புதமான விஷயங்கள் நடக்குது. நீங்களும் ஐயனை சர்க்குருவை சரணடையும் பட்சத்துல எல்லாமே நல்லபடியா நடக்கும். அதுதான் என்னோட ஒவ்வொரு விஷயம் இல்லைங்களா? சர்க்குருவே சரணம். ஐயனை மனசார வேண்டுங்க, உங்களை அவரிடம் ஒப்படைச்சிருங்க. ஐயன் நிச்சயமா நல்லதே செய்வாரு. ஏன் இந்த இடத்துல நின்று பேசுறேன்னா, உப்பிட்ட வரை உயிர் உள்ளவை நின்றார். அப்பா சொன்ன ஒரே வார்த்தை, சாப்பாடு போடணும் சாமி. இந்த இடம் பாருங்க, இன்னைக்கு ஃபுல்லா எவ்வளவு பேர் சாப்பிடுறாங்க பாருங்க. என் சர்க்குரப்பனுக்கு கோடான கோடி நன்றி, நன்றி, நன்றி. சர்க்குருவே சரணம்.
ஐயா வணக்கம். சத்குருவே நமக. சத்குருவே சரணம். பகவான் அப்பாட்ட வந்து வேண்டுதல் வச்சிருந்தேன் சத்குருகிட்ட. அவர் வந்து எங்களுக்கு வந்து என் பொண்ணுக்கு வேலை வேணும்னு கேட்டிருந்தேன். அதை வாங்கி கொடுத்துட்டாரு. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது எல்லாம் எங்கள் அப்பாவுடைய கருணை. அதே மாதிரி தம்பி ஒய்ஃபுக்கு வந்து உடல்நல கஷ்டமாக இருந்தது. ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருந்தா. அவளுக்கும் நல்லா ஆயிடுச்சு. இன்னைக்கு நல்லா இருக்கிறா. எல்லாம் அவரோட ஆசீர்வாதத்தினால எல்லாம் நல்லா இருக்குது. நல்லபடியாக நடக்கணும் எல்லாம். நான் இன்னும் 2 கோரிக்கை வச்சுருக்கேன். அதுவும் சீக்கிரமாக நடந்து முடிச்சு தரணும் எனக்கு.
கண்டிப்பா எல்லா கோரிக்கையும் நிறைவேறும். சரியா? இது நிறைவேறிக்கு இதுவும் நிறைவேறும்ல.
ஓகேங்க.
சர்க்குருவே சரணம்.
சத்குருவே சரணம். சத்குரு.
பதிவை பார்த்திருப்பீங்க சரிங்களா? இதுதான் நான் உங்களுக்கு சொல்றது. உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய வேதனை, உங்களுடைய நோய், உங்கள் கடன் பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை எல்லாமே சர்க்குரப்பனினுடைய பாதங்களில் வந்து நாம் சரணடையும் போது விலகும் என்பதை கூறி மீண்டும் ஐயனுடைய அற்புதமான ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதோடு சேர்ந்து நீங்களும் ஐயனுக்காக ஏதாவது பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஐயனிடம் போய் சரண்டர் ஆகணும்னு நினைங்க. டோட்டலுக்கு போகாதீங்க, தயவு பண்ணி டோட்டலா போகாதீங்க. அவரை வேண்டுங்க, நிச்சயமாக உங்களுக்கு அருள் பாலிப்பார். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களோடு சந்திப்பது உங்கள் தேனி பாலா. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.